පාර්ලිමේන්තු ඉතිහාසය තුළ සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ආණ්ඩු පක්ෂයේද විපක්ෂයේද කියලා කිසිම භේදයකින් තොර භේදයකින් තොරව සියලු දෙනාටම අපිට විමධ්‍යගත මුදල් ලැබුණා.
எமது பாராளுமன்ற வரலாற்றில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எவ்வித பேதங்களுமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இந்த வருடம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது.
මේ වර්ෂයේදී විමධ්‍යගත මුදල් ලබා දීම කටයුතු කරලා තියෙනවා.
ஆனாலும் இது நியாயமற்ற முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிலருக்கு நூறு மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது, சிலருக்கு பத்து மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது, சிலருக்கு எம்மை போன்று என்னை போன்று முஜிபூர் புத்திக பத்திரன போன்றவர்களுக்கு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்படவில்லை.
නමුත් මේ කටයුතු කරලා තියෙන ඉතාම අසාධාරණක විදියට. සමහරක් අයට මිලියන සීයක් ලැබිලා තියෙනවා, සමහරක් අයට මිලියන පනහක් ලැබිලා තියෙනවා. සමහරක් අයට අපි වගේ, මම වගේ, මුජිබර් රහ්මාන් මහත්මයා වගේ, බුද්ධික පතිරණ මහත්මයා ඇතුළු විපක්ෂයේ බහුතරයකට
சபாநாயகரை, இதனை உங்கள் முன் தெரிவிப்பதற்கான காரணம்
හරි.
විමධ්‍යගත මුදල් සතයක්වත් ලැබිලා නැහැ.
ඒක වෙනම.
ගරු කතානායකතුමනි, මේක මම ඔබතුමා ඉදිරියේ ප්‍රකාශ කරන්නේ කතානායකවරයෙක් හැටියට.
நேற்று கதைத்தாலும் இது பல மாதங்களாக நடைபெறுகின்ற ஒரு விடயமாகும். சபாநாயகரே, நீங்கள் எங்கள் பிரதானி.
ඊයේ කතා කරත් මේක දැන් මාස ගාණක් ඉඳන් වෙන දෙයක්.
இந்த பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்களின் சிறப்புரிமை இந்த நிதி வழங்கப்படாமையால் மீறப்பட்டுள்ளது.
ගරු කතානායකතුමනි, ඔබතුමා අපගේ ප්‍රධානියා.
அதனால் உங்களுக்கு பொறுப்புள்ளது. நிதி அமைச்சரான ஜனாதிபதியுடன் இது தொடர்பில் கலந்துரையாடி தயவு செய்து எவ்வித பேதமுமின்றி இதனை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ විපක්ෂයේ ඉන්න බහුතරයගේ වරප්‍රසාද කඩවීමක් වෙලා තියෙනවා මේ ප්‍රතිපාදන නොලැබීම තුළින්.
இங்கு நிதியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பிரச்சினை உள்ளது.
ඒකින්ද ඔබතුමාට වගකීමක් තියෙනවා ජනාධිපතිවරයා හැටියට, මුදල් අමාත්‍යවරයා කතා කරලා කරුණාකරලා මේක භේදයකින් තොරව
இவ்வாறான பிரச்சினைகளை தோற்றுவிப்பதற்கே ஜனாதிபதி இவ்வாறு செயற்படுகின்றார்.
වර වරප්‍රසාද පනතේ කොහෙවත් නෑ මන්ත්‍රීවරුන්ගේ වර මේ විමධ්‍යගත අයවැය ගැන.
මේ ගත්ත අයටත් අපහසුතාවයට පත් වෙලා තියෙන දැන් කතානායකතුමනි. ගත්ත අයටත්. ඒ කියන්නේ ගත්ත අයටත් දැන් අපහසුතාවයට පත් වෙලා තියෙන්නේ.
හරි.
එහෙම අපහසුතාවයට පත් කරන්නත් දන්නේ නැහැ ජනාධිපතිතුමා මේ විදියට බෙදුවේ.
හරි බොහොම ස්තුතියි. හරි. හරි බොහොම ස්තුතියි.
ඒකින්ද
බොහොම ස්තුතියි.
பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்ற ஒன்று ஒதுக்கப்படவில்லை.
කරුණාකරලා ඔක නතර දැන්.
சபாநாயகரே, கிராம குழுக்களின் ஊடான செயற்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சிரமப்படும் போது உறுப்பினர்களின் தேவைக்காகவே நிதி ஒதுக்கப்படுகிறது என கடந்த போராட்ட காலத்திலும் கூறினார்கள். அதனால் கிராமிய மட்டத்தில் குழுக்களை நியமித்து பிரதேச குழுக்களின் ஊடாக அனுமதி பெறப்பட்டது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இங்கு பொய்யாக கூச்சலிடுகின்றனர்.
ඔව්. කරුණාකරලා ඔතන ඔය කෑකෝ ගැහිලා නතර කරන්න. හරි. ඔව්.